ஒன்றும் பாடலை, இருக்கிற காசை கொண்டு போய் விற்று குங்குளியம் வாங்கிட்டு வந்து இறைவனுக்கு தூபம் போடுவார்.
ம்.
அவர் அப்பெல்லாம் ஊதுபத்தியெல்லாம் அப்பெல்லாம் இல்லை, சாம்பிராணிலாம் அப்போ இல்லை, கொண்டு போய் இறைவனுக்கு தூபம் போடுவார். இதுதான் அவருடைய வேலை. அதை அவர்
மத்தவங்க
ம்.
புரிஞ்சுக்கிட்டாரு. என்னை வந்து இறைவன் இப்படி தூபம் போட்டாருன்னா அந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்க மனம் ஆழ்ந்து இறைவனோட லயிச்சு போயிடுவாங்க.
ம்.
இன்னொரு ஆன்மா வந்து அந்த இறைவனை லயிச்சு அனுபவிக்குது இல்ல, அப்ப அவனுக்கு இந்த உலகம் வேண்டாம், இந்த இன்பமான இறைவனுடைய இருந்துருவோம் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு தடவை வரும்போதும் அவனுக்கு அதிகமாகும். அதிகமாகி அப்படி பல ஆன்மாக்கள் உதவுறாரு. என்ன கோயில்ல ஒரு தூபம் போடுறாரு. இப்படி பல ஆன்மாக்களுக்கு வந்து அந்த இறை நாட்டத்தை தூண்டி தூண்டி விடுறதுனால அதுல எத்தனையோ வந்து 63 பேரே அங்க வந்துட்டு போயிருக்கிறாங்க,
மேலேயே போகும்.
4 பேரே அங்க வந்துட்டு போயிருக்கிறாங்க, 4 பேருமே வந்துட்டு போயிருக்காங்க.
ஓ! ம். ம்.
குங்குளிய கலைய நாயனாருக்கு.
ஓகே. ம். Okay, okay.
இந்த குங்குளிய கலை நாயனாரு அவர் பணி என்னங்கிறத ஆத்மாத்மா புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு அதை ஆத்மாத்மா செய்யறாரு. பகவானுக்கு நான் செய்யறேன், ரொம்ப கணக்கு போட்டெல்லாம் செய்யல. நாம தூபம் போடுறோம், தூபம் போட்டா வருவாங்க, வர்றவங்களுக்கு ஆன்மா துலங்கும், இறைவன் மேலே ஈடுபாடு வரும். இப்படி வர்றதுனால நமக்கு புண்ணியம் சேரும், இந்த புண்ணியத்தினால நம்ம வீடு வேறு போயிடுவோம். இப்படிலாம் கணக்கு போடல, இதெல்லாம் கிரிமினல் மைண்டு, இப்படிலாம் கணக்கு போட்டுக்கல.
ம். ம்.
இறைவன் நமக்கு வந்து இந்த தொழிலை கொடுத்துருக்கான்னா இது இந்த காரணமாக தான் கொடுத்துருக்கான்.
ம்.
இதை ஆத்மார்த்தமா யார் ஏற்றுக்கிட்டு செய்யறாங்களோ அவங்க வீடு பேர் அடைஞ்சிருவாங்க. சலிப்போட செய்யறவங்க வந்து அதுக்கு தகுதி இல்லாதவங்க ஆயிடுவாங்க. ஏன்னா அவர் நோக்கத்தோட கொடுக்குறாரு. அவரு அந்த நோக்கத்தோட கொடுக்கறத இறைவனோட பெரிய ஜட்ஜா நாம மாறிடுறோம். அப்ப கொடுத்ததை அவன் தப்பா கொடுத்துருப்பானோ, நீ அதை சலிக்கிறேன்னா உனக்கு தப்பா கொடுத்துட்டான்ல அர்த்தம், ஜட்ஜ்மெண்ட் தப்புன்னு தானே அர்த்தம்.
ம்.
இந்த உடம்புக்குள்ள கொடுத்து தப்புன்னு தானே அர்த்தம்.
ஆமா சாமி. ஆ.
அவன் ஜட்ஜ்மெண்ட் எப்படி தப்பாகும்?
ஏடா ஏடாகூடமா வந்து மாட்டிக்கணும்.
யாருக்கு எப்ப எதை கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெளிவாக தெரியும்.
ம்.
ஏன்னா ஆன்மாக்கு இன்னொரு உடம்புக்குள்ள வர்றதுக்கோ போறதுக்கோ எந்த விதமான அருகதை இல்லை, தகுதி இல்லை, சக்தியே கிடையாது.
ம். Okay, okay.
அவரா அனுப்பணும், திருவருள் அனுப்பிச்சாதான் வர முடியும்.
ம். ம்.
அப்ப அனுப்பிச்சிருக்காருன்னா அவர் போட்ட கணக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
ம்.
அவர் கணக்கு போட்டால் தப்பாது. இது கூட தெரியல, அவன் மேலே இந்த நம்பிக்கை கூட இல்லை அப்படின்னா உனக்கு அவன் எப்படி உன் மேலே எப்படி அவனுக்கு பிரிய வரும்?
ம்.
எதுக்கு உனக்கு வீடு இருப்போம்? முதல்ல எப்படி பீஸ் ஆஃப் மைண்டில் கொடுப்பான்? சலிப்பு இல்லாமல் செய்யணும். குங்குலிய கலையனாங்கிறது ஒரு உதாரணம் தான். 63 பேர்ல இந்த நால்வர் தான் ரொம்ப விசேஷம்.
அப்பர், சுந்தரர், சம்பந்தர், வாசகர் நால்வர் தான் விசேஷம்.
சுந்தர் மாணிக்கவாசகர்.
மற்ற எல்லாரும் வந்து இந்த வளைஞ்ச பாதை தான். இவங்க 4 பேர் தான் நேர் பாதை. நேராக அது வந்து எதுக்கு இறைவன் நம்மளை படைச்சான், நம்ம ஆன்ம விடுதலை தேடணும் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல போறவங்க அவங்க தான்.
Okay sir.
இவங்க எல்லாரும் வந்து திருத்தொண்டர்புராணம் தான் அதுக்கு பேர், பெரிய புராணத்துக்கு. ஏன்னா அவங்க தொண்டு தான் பண்ணாங்க, அடியாருக்கு தொண்டு பண்ணாங்க.
ஓகே.
அடியார் வந்து இறைவனை நோக்கி நேரான பாதையில போனாங்க. இவங்க எல்லாமே அடியாருக்கு உதவி பண்ணாங்க. அது அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்க, ஆத்மார்த்தமா சலிச்சுக்கிட்டு பண்ணல. அது பண்ணனால அவங்களுக்கும் இறைவன் வீடு பேர் கொடுத்தான். சம்பந்தர் கல்யாணத்துல எத்தனை பேர் உள்ள போனாங்க தெரியுமா?
போனாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம செம்மையா வந்தவங்க எல்லாருமே போயிட்டாங்க அப்படின்னு.
இதுல இந்த 63 பேர்ல
ம்.
நிறைய பேர் அதுல போயிட்டாங்க. நேரடியா வீடு பேர் கொடுக்காம.
ஓஹோ.
மாணிக்கவாசகர் எல்லாம் கலந்துட்டாரு, தனியா கலந்துட்டாரு.
ம். ம்.
அதாவது நந்தனார் தனியா கலந்துட்டாரு.
கலந்துட்டாரு.
இந்த ஜோதியில கலந்தவங்க இன்னும் நிறைய பேர் அதுக்குள்ள இருக்காங்க, 63 பேர்ல இருக்காங்க.
ஓஹோ.
இதுல கலிக்காமர் ஒருத்தர்,
ஓ.
கலிக்காம ஞான ஒருத்தர் அவர். அதுல விரல் மிண்டர்னு ஒருத்தர் இருப்பார்.
ம். விரல் மிண்ட நாயனார்.
இந்த விரல் மிண்டரும் அந்த ஜோதியில கலந்தவர்.
ஓ.
டோட்டல் கால்குலேஷன் இது சின்ன கணக்கு இல்லை.
காலேஜ்.
யார் யாரை எப்பப்ப கூப்பிட்டுக்கணுமோ கூப்பிட்டுதாங்க.
ஓ.
அதுல கூப்பிட்டுக்கிட்டு போனவங்க எல்லாம் யாருமே திருத்தொண்டர்கள், அங்க கலந்தவங்க எல்லாம் சம்பந்தம் இல்லாதவங்க இல்லை.
ம். ம்.
இப்படி நேர்கோட்டில் போறவங்களுக்கு இந்த வளைஞ்ச கோட்டில் போறவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. அப்ப அவங்க பாதை நேரம் ஆயிடும்.
ம்.
இதை புரிஞ்சுக்காம சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க பாதை கோணல் ஆயிட்டே போயிட்டே இருக்கும். இறைவன் கணப்பை தப்புன்னு நினைக்க நினைக்க என் கணக்கு தான் சரி, அப்ப அவனுக்கு மேல நீ பெரியவனான்னு ஆயிடும். சரிடா நீ பிறந்து வா அப்படின்னு விட்டுருவாரு. இட்ட பணியை வந்து சலிக்காம செஞ்சுக்கணும்.